Hello friends, welcome back Speednews channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ ஆகஸ்ட் மாதம் நடந்துட்டுருக்குல்ல, இதில் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆவணியுடைய ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை அமாவாசையானது வரப்போகுது. இந்த நாள் சூரிய கிரகணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகணத்தை பற்றிய முழு தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்கு கிரகணங்கள் நடக்கிறது நமக்கு தெரியும். வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு தான் கிரகணம். கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நிறைய விதிமுறைகளை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டிருக்கு. அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறவங்க எவ்வளவு ஆபத்தில் சந்திச்சிருப்போம் அப்படிங்கிறது வார்த்தையால் சொல்ல முடியாது. நிறைய ஆபத்துக்களை சந்திப்போம். ஸோ ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, கிரகணங்கிறது ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுது. ஒரு ஆண்டுக்கு இரண்டு சூரிய கிரகணம், இரண்டு சந்திர கிரகணம், இந்த மாதிரி நான்கு கிரகணங்கள் நடக்கும். அதில் ஆல்ரெடி ஒரு சந்திர கிரகணம், ஒரு சூரிய கிரகணம் நடந்துருச்சு. இப்போ அடுத்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் நடக்க இருக்கு. இந்த கிரகணம் இப்போ ஆகஸ்ட் மாதம் நடக்க போவதாக ஒரு முக்கியமான தாள்களானது வெளியாயிட்டு வருது. அதை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கிரகணத்தை பற்றிய தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. திரும்பவும் சொல்கிறேன், கிரகணங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. வானத்தில் வந்து இது சாதாரணமாக நடக்குது அப்படின்ட்டு நம்ம அசால்ட்டாக இருக்க முடியாது. கிரகணத்தின் போது தான் தேவையற்ற கெட்டது எல்லாமே வந்து வெளியாகும். அதுதான் பூமியில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் கிரகணத்தை மட்டும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. கிரகணங்கிறது ரொம்ப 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 ஆபத்தானது. அதனால் கிரகணத்தை பற்றிய முழு தகவல்களையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறணும். சரி, கிரகணம் நடக்கிறத பற்றி முதல்ல இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கிரகணம் நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகணத்தில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணும், என்னது வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ஆகஸ்ட் மாதத்தில் நூற்றாண்டில் நீண்ட கிரகணம் வந்து நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அமாவாசை அன்னைக்கா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த கிரகணம் வந்து நீண்ட நேரம் நடக்க இருக்குது. அதனால் கிரகணத்தின் போது இதை மட்டும் செய்திடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. எதை மட்டும் செய்டாதீங்க அப்படிங்கிற எச்சரிக்கையான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அதை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நூற்றி இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய அபூர்வ சூரிய கிரகணம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற இருப்பதாக தகவல்கள் வந்து வெளியாயிட்டு வருது. ஆக்சுவலி இந்த கிரகணத்தின் போது என்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என சில கட்டுப்பாடுகள் கூறப்பட்டிருக்கு. இந்த நாளில் சில விஷயங்கள் தவிர்த்து ஆன்மீக விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தினால் அதிசயமான சில பலன்களை பெற முடியும். அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் என்பது ஒரு வருடத்திற்கு ஐந்து அல்லது ஆறு முறை நிகழக்கூடிய ஒரு வானிய நிகழ்வாகும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இவை இரண்டுமே மாறி மாறி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நிகழ்வது உண்டு. ஆனால் ஆன்மீக ரீதியாக கிரகணத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் இருக்குது. கிரகண நேரத்தில் சில காரியங்களை செய்யக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் இருக்குது. இந்த நேரத்தில் என்ன நினைத்து வேண்டுதல் வைத்தாலும் மந்திர ஜபம் செய்தாலும் அது லட்சம் மடங்கு பலனை தரக்கூடியதாக அமையும். அதனால தான் கிரகணத்தின் போது சில விஷயங்கள் செய்யக்கூடாது, சில விஷயங்கள் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த ஆண்டு ஆகஸ்டில் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஒரு அபூர்வ சூரிய கிரகணம் நிகழுங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்தது. ஆக்சுவலி ஆகஸ்ட் ரெண்டு முடிஞ்சிருச்சு, சூரிய கிரகணம் நடக்கலை. இது நூற்றி இருபத்தி மூணு வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய மிக நீண்ட கிரகணம் என்று சொல்லப்படுது. வழக்கமாக கிரகணங்கிறது ஒன்று முதல் மூணு நிமிடங்களுக்கு நிகழ்ந்துவிடும். ஆனால் இந்த சூரிய கிரகணம் சுமார் ஆறு நிமிடம் இருபத்தி மூணு வினாடிகள் வரை நீடிக்கும். இது விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறாங்க. ஆக்சுவலி இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் மிக நீளமான கிரகணம் இதுதான் என்பது குறிப்பிடப்படுது. இந்த கிரகணமானது தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் தெரியும். இந்த கிரகணம் வந்து Morocco, Algeria, Tunisia, Libya, Egypt, Sudan, Saudi Arabia, Yemen மற்றும் சோமாலியா போன்ற நாடுகளில் தெரியும். தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவில் சில பகுதிகளில் இது தெரியும். ஆக்சுவலி ஆறு நிமிடங்கள் இருபத்தி மூணு வினாடிகள் நிகழ இருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி மாலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்கு நிகழ இருக்கு. இதற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது ஆண்டில் இது போன்ற நீண்ட சூரிய கிரகணம் நிகழ்ந்திருக்கு. இதற்கு பிறகு மீண்டும் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலாம் ஆண்டு தான் இப்படி ஒரு கிரகணம் நிகழும். இந்தியாவில் இந்த கிரகணத்தில் வந்து பகுதி அளவே காண முடியும் என கூறப்படுகிறது. ஆக்சுவலி கிரகணம் வந்து அடுத்த வருடம் தாங்க நடக்க போகுது. நிறைய பேர் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அப்படிங்கிறத குழப்பிக்கிறீங்க. இந்த வருடம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் கிரகணம் இந்த மாதிரி நடக்க போகுது. இப்போ கிரகணம் நடக்க இருக்கு, ஆனால் ஆகஸ்டில் கிடையாது, செப்டம்பரில். அந்த கிரகணம் நடக்கும்போது செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்னங்கிறத நிறைய இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். செய்ய வேண்டியதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆக்சுவலி தியானம் மற்றும் மந்திரங்கள் வந்து ஜெபிக்கணும். கிரகண நேரத்தில் ஆன்மீக சக்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லப்படுது. தியானம் செய்வது, மந்திரங்கள் ஜெபிப்பது நம்மளுடைய சக்தியை அதிகரிக்க செய்யும். அதனால் இது செய்ய வேண்டிய விஷயம். அப்புறம் மௌனம் கிரகணத்தின் போது காக்கணும். கிரகணத்தின் போது மௌனம் காப்பது மன தெளிவை அதிகரிக்கும். அப்புறம் இன்னொன்று என்னன்னா ஜபம் செய்யணும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்கிறதன் மூலிமா செயல்களில் நமக்கு ரொம்ப வேகம் பிறக்கும். வீட்டில் விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செய்யும்போது அந்த வேகத்தில் ஒரு நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் இது மூணு செய்ய வேண்டிய விஷயம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் செய்யக்கூடாதவ சில விஷயங்கள் இருக்குது. எதை எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். எதை எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விவரங்களையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சுபகாரியங்கள் கிரகணத்தின் போது செய்ய வேண்டாம். திருமணம், புதுமண புகுவிழா போன்ற சுபகாரியங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது, கிரகணத்தின் போது தூங்க வேண்டாம். கிரகணத்தின் போது தூங்குவது ஆன்மீக ரீதியாக கெட்ட சகுனமாக கருதப்படுது. அதனால் கிரகணத்தின் போது தூங்கக்கூடாது என்பது மெயினாக உங்களுக்கு சொல்லப்படுது. ஆன்மீக ரீதியாக இது நல்லதல்ல. அப்புறம் மூணாவது விஷயம், கிரகணத்தின் போது சிலைகளை தொட வேண்டாம். பல மரபுகளில் சிலைகள் மூடப்பட்டிருக்கும், கோயில்கள் மூடப்பட்டிருக்கும் கிரகணத்தின் போதுன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த சமயத்தில் கோவில்களில் வெளியில் இருக்கக்கூடிய சிலைகளையும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளையும் சரி தொடுவதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் கிரகணத்தின் போது மெயினாக ஃபாலோ பண்ண வேண்டியது சாப்பிடக்கூடாது. கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதையும் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். மீறி செய்தால் அது நமக்கு அஜீரண கோளாறு தான் ஏற்படும். அதனால் கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது, மெயினாக வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஸோ செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். அதை இந்த கிரகண டைமில் ஃபாலோ பண்ணுங்கள். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அபூர்வ சூரிய கிரகணம் நிகழ இருப்பதாக சமூக வலைத்தளங்களில் உலகம் முழுவதும் தாள்கள் பரவிட்டு இருக்குல்ல, அந்த அபூர்வ சூரிய கிரகணம் இப்போ நிகழப்போவது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் தான் நிகழ இருக்கு. ஆக்சுவலி விஞ்ஞானிகள் அதை தெளிவாக கூறணுங்கிறதுனால தான் இதை தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் அடுத்த சூரிய கிரகணம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் தான் நிகழ இருக்குது. ஸோ செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு கிரகணம் நடக்கிறத பற்றி தெளிவாக ஷேர் பண்ணுவதை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் வந்து கிரகணம் நடக்கக்கூடிய டைமிங்கு, கிரகணத்தினால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும், அதை நீங்கள் சமாளிப்பதற்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தினால என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள்லாம் வரும், என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன்.
அதெல்லாம் வருவதை வந்து நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். அதனால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அந்த அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் சூரிய கிரகணத்தை பற்றிய அப்டேட்டான தாள்கள் தான். அதை எல்லாமே தெரிஞ்சுக்கொள்ள ஸ்டேட்யூனாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூரிய கிரகணத்தினால என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறேன். என்றைக்கு செப்டம்பர் மாதம் நடக்கும், அன்னைக்கு என்ன மாதிரியெல்லாம் இருக்கணுங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.